டெய்லி கால் வலியால் அவஸ்திப்பட்டு இருந்த எனக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த அகாரோ லெக் மசாஜர். இதை நான் அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மோட்ஸ் இருக்குது. ஒன்று ஃபுட்டுக்கு, இன்னொன்று காஃபுக்கு. ஃபுட் அப்படின்னா நம்ம கெண்டைக்கால்னு சொல்லுவோம் இல்லையா, அது. காஃப் அப்படிங்கிறது நம்மளோட கால் மேல் பகுதி. ஸோ இதில் வந்து ரெண்டுக்கும் சைமல்டேனியஸாக மசாஜ் பண்ணுறதும் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் மூணு மூணு மோடு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் vibration mode and lukewarm heat, அதாவது இதமான சூட்டோடு வந்து மசாஜ் பண்ணுற மோட்ஸும் இருக்குது. ஸோ ஒரு ஹெக்டிக்கான டேக்கு அப்புறம் நீங்கள் வந்து உட்காந்து இல்லை ஒரு ஒரு டூ சிட்டிங் ஒரு த்ரீ சிட்டிங் உட்காந்திங்கனாலே உங்களுக்கு அந்த கால் வலி குறையிறத நீங்கள் தாராளமாக ஃபீல் பண்ணலாம். இது வயசானவங்க தான் யூஸ் பண்ணணும், நம்ம வயசுக்கு எதுக்கு அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. இப்போ எல்லா வயசுக்கும் எல்லாமே தேவைப்படதான் செய்யுது. ஸோ நமக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு டிவி பார்த்துக்கிட்டேவோ இல்லை ஒரு புக்கு படிச்சுக்கிட்டேவோ தாராளமாக இந்த லெக் மசாஜரை நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு fifteen to twenty minutes use பண்ணாலே போதும், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர் சேர்ந்து அந்த பாதத்தை பிடிச்சி விட்டு ஒரு ஃபீலிங் அழகாக இருக்குது. ஸோ இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இதை நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். பட் என்னென்னா இதை வந்து நீங்கள் ஒரு கரண்ட்டில் யூஸ் பண்ணுறதுனால மேக்ஸிமம் அந்த ஒயரோட எந்த கான்டாக்ட்டும் வச்சுக்காதீங்க. அண்ட் இது யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை ஒரு சேஃபான இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. ஏன்னா குழந்தைங்கிட்டேருந்து கொஞ்சம் தள்ளியோ இல்லை உங்கள்கிட்ட டேமேஜ் ஆகாத மாதிரி ஏதாவது ஒரு சேஃபான இடத்துக்கு தூக்கி கொண்டு போய் வச்சுருங்க. இந்த மசாஜரோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you friends. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். Okay, all the best, see you.